எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துதுன்னா Swaraj 744 FE 4 wheel டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2023 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் பிடிஓ மற்றும் உங்களுக்கு 4 வீல் மூவிங்கோட இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்குப்பட்டு பம்பரும் அவைலபிள் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா ஷோரூம் பீஸில் இருக்குது. நல்லா கழுவி தொடச்சா நல்ல கண்டிஷனாக இருக்குது. வண்டி இது வரைக்கும் சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான பீஸுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த Swaraj 744 4 வீல் டிரைவுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,50,000 சொல்லாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க ஓனரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.